இன்று நாம் ஒரு மிக முக்கியமான ரகசியத்தைப் பற்றி பேசப் போகிறோம். இந்த ரகசியம் நம் வாழ்வியல் ஒவ்வொரு நொடியையும் தீர்மானிக்கிறது. உங்கள் மனம் ஒரு காந்தம் என்று தெரியுமா? ஆம், நீங்கள் எதை மனதார நினைக்கிறீர்களோ அதைத்தான் உங்கள் வாழ்க்கைக்கு ஈர்க்கிறீர்கள். நாம் இதை ஒரு சாதாரணமாக சொல்லிவிட முடியாது. இது பிரபஞ்சத்தின் ஒரு அடிப்படை விதி. நீங்கள் எப்படிப்பட்ட எண்ணங்களை விதைக்கிறீர்கள் என்பதைப் பொறுத்துதான் அறுவடை எப்படி இருக்கும் என்பது தீர்மானிக்கப்படுகிறது. நீங்கள் தொடர்ந்து ஆசீர்வாதங்களைப் பற்றியும் உங்களுக்கு கிடைத்திருக்கும் நல்ல விஷயங்களைப் பற்றியும் மட்டுமே சிந்திக்கிறீர்கள் என்றால் என்ன நடக்கும்? உங்கள் கவனம் முழுவதும் நன்றியுணர்விலும் மகிழ்ச்சியிலும் இருக்கும். இதன் விளைவாக மேலும் பல ஆசீர்வாதங்களை, நல்ல வாய்ப்புகளை, உதவி செய்ய வரும் நல்ல மனிதர்களை உங்கள் வாழ்வுக்குள் நீங்கள் ஈர்க்கிறீர்கள். ஆனால் இதற்கு நேர்மாறாக நீங்கள் நாள் முழுவதும் பிரச்சனைகள், கவலைகள், குறைகள் மற்றும் நடக்காதவற்றைப் பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தால் உங்கள் மனம் முழுவதும் ஒரு இருண்ட மேகம் சூழ்ந்திருக்கும். கசப்பான வார்த்தைகள், எதிர்மறைச் சூழ்நிலைகள், தீர்க்கப்படாத சவால்களைத்தான் உங்கள் காந்த மனம் உங்களை நோக்கி ஈர்க்கும். இது தற்செயல் நிகழ்வு அல்ல, இதுதான் பிரபஞ்சத்தின் சட்டம். நீங்கள் எதை அதிகம் கவனிக்கிறீர்களோ அதற்கான ஆற்றலை நீங்கள் அதிகரிக்கிறீர்கள். அதனால்தான் நாம் ஒரு உறுதிமொழி எடுக்க வேண்டும். எப்போதும் நல்ல எண்ணங்களையே வளர்த்துக் கொள்ளுங்கள். எதிர்மறையான சிந்தனைகளை அடியோடு தவிர்த்து விடுங்கள். நீங்கள் எப்போதும் நேர்மறையாக இருக்க வேண்டும் என்று தேர்ந்தெடுங்கள். உங்கள் சிந்தனை சங்கிலியை மாற்றும் சக்தி உங்களிடம் மட்டுமே உள்ளது. நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை உருவாக்கும் சக்தி உங்கள் கையில். இன்றிலிருந்து உங்கள் மனதை கவனித்துக் கொள்ளுங்கள். அது எதை நோக்கிச் செல்கிறது? அது ஆசீர்வாதங்களை ஈர்க்கிறதா அல்லது பிரச்சனைகளை ஈர்க்கிறதா? நீங்கள் உங்கள் எண்ணங்களுக்கு தலைமை தாங்குங்கள். உங்கள் எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு தலைமை தாங்கட்டும். பிரகாசமான நேர்மறை எண்ணங்களுடன் உங்கள் நாளைத் தொடங்குங்கள். உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக மாறும்.